சார், அதாங்க சார், ரொம்ப காலமாகவே வந்து இந்த மெய்ஞானத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் ஒரு போராட்டமாகவே இருந்துகிட்டு இருக்குது. மெய்ஞானத்தை உணர்ந்தவங்க வந்து மெய்ஞானம் தான் பெருசு அப்படிங்கிறதும், இப்போ விஞ்ஞானத்தை பின்பற்றுவீங்க வந்து விஞ்ஞானம் தான் வந்து எல்லாமே, மெய்ஞானம்ங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது அப்படிங்கிறதாவும், இந்த விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு ஒரு முரண்பட்ட கருத்தாக வந்து இருந்துகிட்டே இருக்குது. அது நிறையா பேர் நிறையா விளக்கம் கொடுக்குறாங்க. இது இதுதாங்க மெய்ஞானம், இதுதான் விஞ்ஞானம் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய விளக்கம் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுடைய பார்வையில் வந்து இந்த விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்னுடைய பார்வையில் விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் எப்படி பார்க்குற அப்படின்னா, அது தனித்தனியாக சொல்லிடுறேன். விஞ்ஞானங்கிறது எப்படி பார்க்குறேன்னா, விஞ்ஞானங்கிறது ஒரு பொருள் உருவான பிறகு அதை பற்றி ஆராயிறது தன்மையை கொண்டது விஞ்ஞானம். ஆனால் மெய்ஞானங்கிறது ஒரு பொருள் உருவாகாததுக்கு முன்னாடியே அதை பற்றி ஆராயிறது மெய்ஞானம். அந்த கோணத்தில் நான் பார்க்குறேன்.